Yuvan sir voice வரும் பாருங்க, அவ்வளோதான். லிட்ரலி அழுதுட்டேன், ஒரு அழுக வந்துச்சு எனக்கு எல்லாமே.
சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு ரொம்ப படம். கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அழ வச்சுட்டாங்க. படம் 100 நாள் ஓடுறதுக்கான ஒர்த்து தான்.
ஒவ்வொரு புருஷன் பொண்டாட்டியும் வந்து பார்க்கணும். யாரெல்லாம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்களோ, புரிஞ்சிக்காமல் இருக்காங்களோ, அந்த படத்தை வந்து பார்த்தாங்களா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் சண்டையே வராது. எப்படி விட்டு கொடுத்து போகிறாங்க, எப்படி அனுசரித்து போகிறாங்க சூப்பராக சொல்லியிருக்காங்க. நான் படம் தரமான படம். bala எப்பயுமே ஹீரோ தான். இப்போ வந்து நிஜத்துல சினிமாலும் ஜெயிச்சிட்டாப்புல. காலைல கூட பார்க்கும்போது பிச்சைக்காரங்க போனாங்க, காசு கேட்டாங்க, 500 ரூபா தேர்த்து குத்தாப்புல, 10 பேர் குத்தாப்புல. நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். சினிமா தான், டிவியில் தான் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். நல்ல மனுஷன் bala. அவர் படம் நம்ம வந்து ஜெயிக்க வைக்கணும். அவர் வந்து நம்ம கொண்டாடணும். தமிழ் சமூகம் யார் யாரும் கொண்டாடுறோம் கொண்டாடுறோம், 1000 கோடி 2000 கோடி போகுது. ஆனால் அந்த மாதிரி மனுஷன் ஒரு எப்படி சொல்லிட்டான், கேட்டவங்களும் உதவி செய்கிற நல்ல மனுஷனை வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடணும்.
எண்ட்ல வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழுகிற அளவுக்கு எமோஷ்னலாக இருக்கு.
ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. கடைசியில் அழ வச்சுட்டாங்க. நல்ல லவ் தாங்க அது. 60 வயசாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, லவ்னா எப்படி இருக்கணும் அதுதான் படம்.
கண்டிப்பாக அன்பு செத்து போகிற இந்த நேரத்தில் நிறைய அன்புக்காக எப்படிலாம் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதை இந்த பட கதையில் சொல்கிறாங்க. பாலாக்காக இந்த படம் நல்லா ஓடணும். நாங்களும் அவருக்காக தான் இந்த படத்துக்கு வந்தோம். நல்லா ஓடணும்.
Gandhi Kannadi பிரில்லியண்டான படம்.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமே அதான். பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
Bala I love you.
நான் gandhi kannadi பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்கு நான் படம். உண்மையாகவே நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. bala எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில, ஒரு மாதிரி புதுசாக இருக்க படம். லவ் பற்றி பேசியிருக்காங்க, காசை பற்றி பேசியிருக்காங்க. படம் சூப்பர் படம். நம்ம balaji sakthivel சார் அந்த கேரக்டர் தானே ரொம்ப ரொம்ப தாக்கம் ஆயிடுச்சு எனக்கு. கிளைமாக்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா முடிச்சிருக்கலாம், பட் சோகமாக முடிச்சிட்டாங்க. அந்த சோகத்தில் யுவன் சார் வாய்ஸ் வரும் பாருங்க, அவ்வளோதான். லிட்ரலி அழுதுட்டேன், ஒரு அழுக வந்துச்சு எனக்கு எல்லாமே. ஒரு மாதிரி நல்லா இருக்கு படம். பாலாவுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரில. மியூசிக் டைரக்டர் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. படத்தில் லவ், காதல் தான் எல்லாமே, லவ் தான் எல்லாமேன்னு தான் ஒரு இதுவாக இருக்குது. இப்போ இருக்க லவ்லாம் ட்ராமானிஸ் ஆயிடுச்சுல்ல, அப்படிலாம் எல்லாமே பியூர் லவ். அதான் படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது பாஸ், நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. பாலாக்காக தான் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பார்ட்டு நல்லா காமெடியாக இருக்குது. செகண்ட் பார்ட்டு குடும்பத்து ஃபேமிலி சப்ஜெக்ட்டு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரம் அருமையாக நடிச்சிருக்காங்க. Bala I love you. இந்த படத்தில் என்ன சொல்ல வருது, இந்த மாதிரி இந்த பணம் வந்து செல்லாதுன்னு அறிவிச்சதுனால மக்கள் படுற கஷ்டங்கள், துன்பங்கள், திடீர்னு 500 1000 செல்லாதுன்னு அறிவிச்சாங்களே, அதை மையமாக வச்சு படம் எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க படம், வேற லெவல், வேற லெவல்.
bala படம் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு காமெடியாக பார்ப்போம். இந்த படத்தில் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக பார்த்துருக்கோம். பாலாஜி சாரும் archana மேமும் செம்ம, அவங்களுடைய ஆக்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு ரொம்ப படம். கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப அழ வச்சுட்டாங்க. இந்த படம் நம்ம ஏதோ காமெடி இருக்கும், அது மாதிரி எல்லாமே கலந்துருக்கும்னு பார்த்தோம். ஆனால் ஃபுல் சென்டிமெண்டல் லவ். அவங்க நமிதா ஹீரோயினி, அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லா கேரக்டரும் அந்த ஹீரோவுக்கு வந்து என்ன வேணுமோ இந்த படத்தில் எல்லாமே சூப்பராக எல்லா கேரக்டருமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக பார்க்கலாம். படம் 100 நாள் ஓடுறதுக்கான ஒர்த்து தான்.
ஆனால் படம் சூப்பராக இருக்குண்ணா, தரமாக இருக்குண்ணா. அதெல்லாம் ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம். ஒவ்வொரு புருஷன் பொண்டாட்டியும் வந்து பார்க்கணும். யாரெல்லாம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்களோ, புரிஞ்சிக்காமல் இருக்காங்களோ, அந்த படத்தை வந்து பார்த்தாங்களா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் சண்டையே வராது. எப்படி விட்டு கொடுத்து போகிறாங்க, எப்படி அனுசரித்து போகிறாங்க சூப்பராக சொல்லியிருக்காங்க. நான் படம் தரமான படம். bala எப்பயுமே ஹீரோ தான். இப்போ வந்து நிஜத்தில் சினிமாலும் ஜெயிச்சிட்டாப்புல. காலைல கூட பார்க்கும்போது பிச்சைக்காரங்க போனாங்க, காசு கேட்டாங்க, 500 ரூபா தேர்த்து குத்தாப்புல, 10 பேர் குத்தாப்புல. நான் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். சினிமா தான் டிவியில் தான் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். நல்ல மனுஷன் bala. அவர் படம் நம்ம வந்து ஜெயிக்க வைக்கணும். அவர் வந்து நம்ம கொண்டாடணும். தமிழ் சமூகம் யார் யாரும் கொண்டாடுறோம் கொண்டாடுறோம், 1000 கோடி 2000 கோடி போகுது. ஆனால் அந்த மாதிரி மனுஷன் ஒரு எப்படி சொல்லிட்டான், கேட்டவங்களும் உதவி செய்கிற நல்ல மனுஷனை வந்து நம்ம தமிழ் சினிமா வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடணும். படம் தரமாக இருக்குது. அது மாதிரி 500 1000 நோட்டு ஒழிதை பற்றி சொல்லியிருக்காங்க. அது வந்து அதனால் எப்படி இளைய மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்றது சூப்பராக சொல்லியிருக்காங்க. படம் வந்து ஃபஸ்ட் கிளாஸ். நான் இந்த படம் கண்டிப்பாக வந்து bala வந்து ஏறுமுகம் தான். இந்த படம் ஃபேமிலி மட்டும் பார்க்க வேண்டிய படம். நான் அது ஃபேமிலி பார்த்தாலும் செய்யும், அவங்க போகிற வரைக்கும் சத்தியமாக சண்டையே வராது. அது மாதிரி எடுத்துருக்காங்க படம் சூப்பராக தரமாக எடுத்துருக்காங்க.
படம் நல்லா ரொம்ப சூப்பர். bala சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாமே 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 எல்லா கேரக்டருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் சூப்பராக. போர்லாம் அப்படி அந்த அதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பே கிடையாது போருக்கெல்லாம். நல்லா இருக்குது படம்.
நம்ம வந்து ஒருத்தரை எப்படி லவ் பண்ணணும், ஒரு கல்யாணம் பண்ணுறோம் நம்ம.
கடைசி வரையிலும் எப்படி பார்த்துன்றது இதுதான் எடுத்துக்காட்டு.
ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா படம். மஸ்ட் வாட்ச். ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை, ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கேயும் லேக் அடிக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் ஃபைட்டு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குண்ணா படமே. பேரண்ட்ஸை வந்து நிறைய பேர் 60,000 கல்யாணம் பண்ணாமல் அது ஏதோ தானோன்னு இருக்காங்களே, அதை வந்து கரெக்ட் அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு லவ்வை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. 60 வயசில் வர காதலை பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருக்காங்கண்ணா. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. என்னோட யூடியூப் சேனலில் வந்து 1ஆம் தேதி அப்போது ஒரு அன்னதானம் போட்டேன், படம் வெற்றி அடையணும்னு.
அன்னதானம் போட்டாரு.
இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இல்லைண்ணா அது அடிக்கவே இல்லை, படம் போரே இல்லை.
இல்லை ப்ரோ.
அதான் சொல்கிறேனே, லேக் இல்லை, போர் அடிக்கல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஒரு குரூப்பாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா. கண்டிப்பாக பார்க்கலாம். இன்னைக்கு அடுத்த நைட் ஷோ கூட வந்து பார்க்கலாம், போர் அடிக்காது. எத்தனை வாட்டி பார்த்தாலும் இந்த படம் போர் அடிக்காது. தேங்க்யூண்ணா.
Thanks bro. நல்லா இருக்கு ப்ரோ படம். அதான் இது ஃபஸ்ட்டு படம் மாதிரி இல்லை, அண்ணனா வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. படம் வந்து லாகும் கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் வந்து எமோஷ்னல் தான். நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு படம். பார்க்கலாம் படம். நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை.
மூவி சூப்பராக இருந்துச்சு. gandhi kannadi பார்த்துட்டு வந்தோம். மூவி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டேரக்டருமே வந்து நல்லா புது ஒரு ஸ்டோரியாக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் ஜானரில் பார்த்ததில்ல. நாங்கள் வந்து காமெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். பட் வந்து ஒரே எமோஷ்னலாகவும் இருந்துச்சு. எல்லாமே ரொமான்ஸுமே bala நல்லா பண்ணியிருக்காங்க. காமெடியான அமுதவாணன் அவருமே நல்லா பண்ணியிருந்தாரு. மியூசிக்குமே நல்லா இருந்துச்சு. அவங்கவுங்க கொடுத்துருக்க கேரக்டர் அவங்கவுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, லவ்னா இப்படி தான் இருக்கணும், இதுதான் லவ், இந்த காலத்தில் பண்ணுற லவ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரு சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரை பற்றிலாம் சொல்லவே தேவையில்ல. அவருக்கு ஒரு பெரிய ஆக்டர், அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு இல்லை. அவர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. நம்ம சொல்ல முடியாது, அதுதான் சொல்ல வரேன். நம்ம சொல்ல முடியாது, அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு.
நாங்கள் இது வரைக்கும் காமெடியானதாக பாலாவை பார்த்துருக்கோம். பட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைமாக ஹீரோவாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட தான் வந்து பார்க்கணும். சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது. பாலாவோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. கதை வந்து எப்பவுமே இப்போ பார்க்குற கதை மாதிரி இல்லை, புதுசாக இருந்தது கதை. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம பேரண்ட்ஸ் எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றதும் கொஞ்சம் புரியும். நல்லா இருந்தது படம். bala சூப்பராக பண்ணியிருக்காரு. அமுதவாணன் அவர்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நான் படத்தில் எல்லாருமே நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. கேரக்டர் ரொம்ப எமோஷ்னலாக கரெக்ட் ஆகுது. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் நல்லா காமெடியாக இருக்குது. எண்டில் வந்து ரொம்ப எமோஷ்னலாக அழுகிற அளவுக்கு எமோஷ்னலாக இருக்குது. ஃபேமிலியாக வந்து எல்லாரும் பார்க்கலாம், பசங்களோட கூப்பிட்டு வந்து.
சூப்பராக இருந்துச்சுண்ணா. நல்ல ஒரு லவ் அண்ட் நல்ல ஒரு குடும்ப படம். சூப்பராக பண்ணியிருந்தாரு. நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. கடைசியில் அழ வச்சுட்டாங்க. ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் வந்தது. படம் சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு கேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இல்லை இல்லை, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு படம். பாலானா கேரக்டர் ஆகட்டும், இல்லை ஹீரோயின் கேரக்டர் ஆகட்டும், இல்லை Gandhi character, Kannamma character, Amudhavanan Sundaram character எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல லவ் தாங்க. அது 60 வயசாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி, லவ்னா எப்படி இருக்கணும் அதுதான் படம். ரொம்ப பார்க்கலாம், குழந்தைங்கள கூட கூட்டிகிட்டு வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்தது சார், சூப்பராக இருந்தது சார், வேற லெவலில் இருந்தது. எனக்கு கிளைமேக்ஸு ஃபைட்ஸ் திருவிழா கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது சார். பாலாவோட ஆக்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பாலாஜி சக்தி பாலாஜி அவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. அமுதவாணன் வந்து நடிக்கிறாரு, அவரு நிறைய கவுண்டர் கொடுக்குறாரு, நிறைய காமெடி இருந்தது, நல்லா இருந்தது. ஓவரால் எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில், நல்லா தெரியும் சார். அதாவது அந்த டேரக்டர் வந்து இந்த கால ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போலாம் 60ஆம் கல்யாணம் அதெல்லாம் அம்மா அப்பாக்கெல்லாம் எந்த பிள்ளைங்களும் பண்ணி வைக்கிறது இல்லை. அதெல்லாம் மறைஞ்சு போகிற இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்து பார்க்குற மாதிரியான ஒரு அருமையான படம் சார். கண்டிப்பாக எல்லாம் நிறைய படம் நம்ம பார்க்குறோம், நிறைய ஃபைட்டை எப்படா முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் தேவையான இடத்துல கரெக்டான கிளைமேக்ஸு, கரெக்டான ஃபைட், ஒரே ஒரு ஃபைட் அது தேவையான இடத்துல கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது சார் படம், போர் அடிக்கவே இல்லை. இந்த படத்தில் வந்து எப்படி ஒரு உண்மையான அன்புனா அவங்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத இந்த கதையில சொல்ல வராங்க சார். கண்டிப்பாக அன்பு செத்து போகிற இந்த நேரத்தில் நிறைய அன்புக்காக எப்படிலாம் முக்கியத்துவம் கொடுக்கணுன்றத இந்த கதையில சொல்கிறாங்க. ஃபேமிலியோட கண்டிப்பாக போகலாம். எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு வேற மாதிரியான காட்சிகள் எதுவுமே இல்லை சார். ரொம்ப அருமையாக இருந்த படம். பாலாக்காக இந்த படம் நல்லா ஓடணும். நாங்களும் அவருக்காக தான் இந்த படத்துக்கு வந்தோம், நல்லா ஓடணும்.
செம்மையா இருந்துச்சுண்ணா. ஃபைட் சீன் தானா படத்துல இருந்து ஃபுல்லாக பாசமாக தான் காட்டினாங்க. லாஸ்ட்டாக எல்லாரும் இது அவங்க தான் அழுதுட்டாங்க மெயினாக.
நானும் கொஞ்சம் அழுதுட்டேன் தான், இவங்க கூட அழுதுட்டான். ஆமா, பாலா அண்ணா தான் செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. bala மாமா அழுதது, டான்ஸிங்கு, பாட்டு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. லவ் தான் எல்லாமே, லவ் தான். லவ் இந்த ஜென்ரேஷன் ஆச்சும் இருக்கட்டும், இல்லைனா பழைய ஜென்ரேஷன் எது இருந்தாலும் லவ்ல எப்படி இருக்கணும் அதுதான்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு ஃபீல் குட் மூவி, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லபடியாக இருந்தது. மெயின் ஸ்டோரி தான் அந்த ஓல்டேஜ் கப்புள் அவங்களுக்கு கூட குள்ள நடக்கிற அந்த லவ், அந்த லவ்வை ஜஸ்டிஃபை பண்ணுறது தான் கான்செப்ட். நல்லா இருந்தது. பாலாவும் நல்லா பண்ணியிருக்காரு.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. எமோஷனல் இருந்தது. அவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. bala சூப்பராக நடிச்சிருக்காரு. ஃபிலிம்ல எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு நல்ல படம் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக gandhi kannadi மஸ்ட் வாட்ச். கண்டிப்பாக வந்து பாருங்க. கான்செப்ட் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்க. தியேட்டரில் போய் பாருங்க. கண்டிப்பாக பார்க்கலாம். நல்ல படம். ஃபேமிலியோட போகும். ஃபர்ஸ்ட் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஒரு காமெடி ஆக்டராக பார்த்துட்டு இப்போ பர்ஃபார்மர் ஒரு ஹீரோவாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது. அவரோட அந்த ஃபைட் சீன் எமோஷனலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபேமிலி கிட்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். ஃபுல்லாக ஹியூமரும் நல்லா இருந்தது. அதே மாதிரி எமோஷனல், டான்ஸு, சாங் எல்லாமே சூப்பராக இருந்தது.
gandhi kannadi அருமையாக இருந்தது. இது ஃபர்ஸ்ட் நாள் வந்து 9 o'clock show வந்தோம். ஸோ கூட்டம் இருக்காது பார்த்தா படம் ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. மக்களுங்க எல்லாம் வந்து தேட்டரில் பார்க்கணும். ஓடிடிக்கு வெயிட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக தேட்டரில் படத்தை பாருங்க. படத்தில் எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம வந்து காமெடி இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. படத்தில் வந்து ஒரு காதலை பற்றி சொல்கிறாங்க, அழகான காதலை பற்றி சொல்கிறாங்க. சினிமாட்டிக் நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இதில் bala அருமையாக பண்ணியிருக்காரு. எப்படி நம்ம bala வந்து ஒரு கேபி இதில் பார்த்தோமோ, கேபி பாலான்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்குலாம் கிடையாது. டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு செக்யூர் நடிச்சிருக்காரு படத்தில். எல்லாம் நல்லா இருக்காங்க படத்தில், எல்லாம் அருமையாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கணும் படத்தை வந்து.
அவங்க இல்லை, எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. மெயின் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஜாஸ்தியாக இருக்கிறது அவங்க அந்த கப்புள்ஸ், அவங்க ரெண்டு பேத்துக்கும் தான். நல்லா இருந்தது, பார்க்கலாம். இல்லை கனெக்ட் ஆகுது, கனெக்ட் ஆகுது, பார்க்கலாம். ஃபேமிலியாக வந்து எல்லாருமே பார்க்கலாம்.
அதான் அவங்க கதாபாத்திரம் தான் சொல்கிறேன். படத்தில் வர அவங்கவுங்க கதாபாத்திரம் அருமையாக நடிச்சிருக்காங்க. gandhi kannadi பிரில்லியண்ட்டான படம், வெரி குட், சூப்பர்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
மியூசிக்கு முத கொண்டு படத்தில் வந்து மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு. வேற லெவல், ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல. ரொம்ப எமோஷ்னல்லாம் வேற லெவல் பண்ணியிருக்காரு.
ஃபஸ்ட் டைம் மாதிரியே தெரிலன்ற எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. எனக்கு நல்லா இருக்குது. bala ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்காரு படம், நல்லா இருக்கு. பார்க்கலாம் பார்க்கலாம், லாகெல்லாம் இல்லை, பார்க்கலாம். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமே அதான். பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
லவ் உண்மையான ஒரு அன்பை சொல்கிறாங்க. இப்போ உள்ள அன்புல விட இது உண்மையான ஒரு லவ். அவங்களுடைய பழைய லவ்வையும் இப்போ லவ்வையும் காட்டுறாங்க. பணம் தான் மேட்ருன்றது வந்து அவர் பணத்தையும் அன்பையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க படத்தில். பணம் தான் மேட்ரு. பாலாமா உண்மையிலே bala வந்து எல்லா சீன்ஸுமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோ அடுத்த ஒரு மெட்டீரியலுக்கு ரெடி ஆகிட்டார் அவர். ஃபேமிலியாக பார்க்கலாம் ப்ரோ.